பெய் கதையில் அப்படி நடந்துகிட்டு இருக்கு கொடநாடு அதில் காவலாளி முதலில் தாக்கப்பட்டிருக்கின்றார் அவர் கொல்லப்பட்டிருக்கின்றார் அதற்கு பிறகு ஜெயலலிதாவுடைய டிரைவர் கொல்லப்பட்டிருக்கின்றார் இந்த மர்மம் என்ன என்பதை முழுமையாக விசாரிக்க வேண்டும் அது மட்டுமல்ல இன்றைக்கு பார்த்தீர்கள் என்று சொன்னால் சில பேர் தான் நடவடிக்கை எடுத்திருக்கின்றார்களே உள்ளே இன்னும் பல பேர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தேர்தல் சொல்லி சொல்லியிருக்கின்றார்கள் வாக்காள பெருமக்களுக்கு பழம் கொடுத்தது யார் யார் கொடுத்தார்கள் என்று அதில் எடப்பாடி பழனிசாமியிலிருந்து கிட்டத்தட்ட ஏழு மந்திரிகளுடைய பெயர்கள் வந்திருக்கின்றன அவர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுத்தார்கள் என்று தெரியவில்லை ஆகவே அவர்கள் மீதும் விரைவில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் இந்த கொடநாடு மர்மம் என்ன என்பதையும் அவர்கள் போலீஸார் கண்டிப்பாக விசாரித்து விரைவிலே உண்மைகளை வெளிவர வேண்டும் இழைப்பு இருந்தாலும் அவர்களை பொறுத்தவரையில் இன்னும் இருக்கின்ற நாலாண்டு காலம் பதவியில் இருக்க வேண்டும் என்றுதான் அவர்கள் இரண்டு தரப்புக்குமே எண்ணம் ஏனென்றால் இன்னும் அடித்த கொள்ளை போதாது இன்னும் நாலு வருடங்கள் கொள்ளை அடிக்க வேண்டும் என்பதற்காக கண்டிப்பாக அவர் எப்படியாவது ஒரு ரூபத்தில் ஒன்றாகத்தான் இருப்பார் என்ன தமிழகத்திலே காலை ஊற்ற வேண்டும் என்று முயற்சி செய்வது பிஜேபி தான் என்பது எல்லோருக்கும் தெரியும் இதை இப்போது ஸ்டாலின் தேவையில்லை தமிழிசை நன்றாகத்தான் பேசுகின்றார்கள் ஆனால் என்னதான் குட்டி போட்டாலும் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டிலே கால் ஊற்ற முடியாது தமிழக மக்கள் அவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார் வந்து கொஞ்சம் ஒரு நாவடக்கம் இல்லாம தான் பேசிட்டு இருக்காரு பெரியாரை பற்றி கேவலமாக பேசினார் சோனியா காந்தியை பற்றி கேவலமாக பேசினார் இப்போது ஐயாக்கன்று விவசாயிகளுடைய தலைவர் அவர் உயிரை பயணம் வைத்து கிட்டத்தட்ட ஒரு பாகத்திற்கு மேலாக டெல்லியிலே போராடி இருக்கின்றார் வழியிலே போராடி இருக்கின்றார் அவரை கொச்சைப்படுத்துவது என்பது மிகவும் அதிகம் ராஜாவினுடைய இந்த போக்கு தொடர்பானால் தமிழ்நாட்டிலே ஹெச் ராஜா நடக்க முடியாத சூழலை ஏற்படும் விவசாயிகள் யாரும் சாகவில்லை என்று முழு பூசணிக்காயை சோற்றிலே மறைத்திருக்கின்றார்கள் இதை விவசாயிகளுக்கு நன்மை செய்யாவிட்டாலும் பரவாயில்லை ஆனால் அவர்களை கேவலப்படுத்துகின்ற செயலாக இது இருக்கின்றது இது போன்ற சங்கதிகளில் என்ன உண்மை நிலைமை என்று சொன்னால் தான் நிவாரணம் நமக்கு மத்திய அரசு கிடைக்கும் அதை விட்டு விட்டு விவசாயிகள் யாரும் சாகவில்லை என்றெல்லாம் பொய்யெல்லாம் சொன்னார்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக மக்கள் இதற்கு பாடம் திறக்கின்றார்கள் அங்கே இருக்கின்ற பொதுமக்கள் குறிப்பாக பெண்கள் தன்னிச்சையாக யாருடைய தூண்டுதலும் இல்லாமல் இந்த கடைகளை இங்கே திறக்கக்கூடாது கூடாது என்று சொல்லி இருக்கின்றார் அதற்கு மரியாதை கொடுத்தாவது திறந்த கடைகளை மூடிய கடைகளை மீண்டும் திறக்காமல் பட் இதெல்லாம் வந்து பெண்களுடைய கோபத்திற்கு உள்ளாக வேண்டிய சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி அரசாங்கம் இருக்கின்றது உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும் தொடர்ந்து மூன்று ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம் நீங்கள் எங்களுக்கு காட்டிவரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள் இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர் இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ் இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம் எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும் எனவே எங்களுக்கு தாராளமாக நிதியுதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள் எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை ரெட்பிக்ஸ் மீடியா பிரைவேட் லிமிடெட் நம்பர் டுவெண்ட்டி ஒன் ஃபஸ்ட் மெயின் ரோட் சிஐடி காலனி மயிலாப்பூர் சென்னை ஃபோர் என்ற முகவரிக்கும் அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினார் தேனா பேங்க் ஆல்வார்பேட் பிரான்ச் அக்கவுண்ட் நம்பர் ஜீரோ எயிட் சிக்ஸ் த்ரீ டபுள் ஒன் ஜீரோ டூ த்ரீ நைன் ஜீரோ த்ரீ என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள் மேலும் வங்கியின் விவரங்கள் ஐஎஃப்எஸ்சி கோட் பிகேடி சிக்ஸ் டூ ஜீரோ எயிட் சிக்ஸ் த்ரீ நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும் நன்றி